விவசாய நிலத்தை அபகரிக்கும் கார்ப்பரேட் கிரிமினல்ஸ் மீட்டு தர விவசாயி போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுகா காட்டகரம் கிராமத்தில் மாரியப்பன் மற்றும் மாரியப்பனின் சகோதரர்களுக்கு விவசாய நிலம் உள்ளது. அந்த நிலத்தை எதிரிகள் சிலர் வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது என கூறி அத்துமீறி நிலத்திற்குள் நுழைந்து நிலத்தை உழுதுள்ளனர். மாரியப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினர் இது எங்களின் நிலம், உங்களுக்கும் இந்த நிலத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என தெரிவித்தும் அவர்கள் இல்லை, நீதிமன்றத்தில் இந்த நிலத்தின் பெயரில்தான் வழக்கு தொடர்ந்துள்ளோம், எனவே இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானது என கொலை மிரட்டல் விடுத்து நிலத்தை கையகப்படுத்தியுள்ளனர். இது குறித்து முதியவர் மாரியப்பன் பேசுகையில், எங்களுக்கு சொந்தமான நிலத்தில் நாங்கள் குடும்பத்துடன் விவசாயம் செய்து பிழைத்து கடந்த சில வருடங்களாக அதே ஊரை சார்ந்த வெங்கடப்ப நாயுடு மகன் சின்னசாமி மற்றும் அவரின் தம்பி மகன் தண்டபாணி ஆகியோர் அத்துமீறி நுழைந்து தற்பொழுது ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இது குறித்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அவர்களிடம் மனு கொடுத்து நிலத்தை அளந்து காட்ட பணம் செலுத்தி அதிகாரிகள் நிலத்திற்கு வந்து ஆய்வு செய்த பொழுது எதிரிகள் வெங்கடப்ப நாயுடு குடும்பத்தினர் வருவதில்லை. திட்டமிட்டு எங்கள் நிலத்தை எப்படியாவது ஏமாற்றி அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொலைவெறியோடு சுற்றி திரியும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து எனது சொத்தை மீட்டு தர மாவட்ட கலெக்டர், காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க பேசினார். இது குறித்து தகவல் அறிந்த கிருஷ்ணகிரி நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தை சார்ந்த டாக்டர் சந்திரமோகன் மூத்த குடிமகனான மாரியப்பனை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து சட்ட போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து நிலத்தை மீட்க நுகர்வோர் சங்கம் உறுதுணையாக இருக்கும், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பேசினார்.
மாவட்ட ஆட்சியர் எஸ்பியும் வந்து எங்களுக்கு இந்த சொத்து வந்து மீட்டு கொடுக்குற மாதிரி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். அவங்களுடைய ரெக்கார்டுங்க வந்து பொய்யான ரெக்கார்டு, பத்திரமும் பொய்யான ரெக்கார்டு. இதுக்கு வந்து எங்கள் உங்களுடைய தயவில் நாங்கள் கேட்குறோம், ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். நாங்கள் இப்போ இருபது முப்பது வருஷமாக கோர்ட்டு கோர்ட்டுன்னு திரும்பி எங்களுக்கு சக்தி இல்லை. கோர்ட்டுக்கு இந்த சொத்துக்கு சம்மதமே இல்லை. எங்களுக்கு வந்து இந்த சொத்து மாவட்ட ஆட்சியரோ எஸ்பியும் வந்து எங்களுக்கு போலீஸ் மூலியமாக வந்து சலான் கட்டுறோம். சலான் கட்டி சலான்னு அஞ்சு டைம் கட்டியிருக்கிறோம். இந்த அஞ்சு டைமும் போலீஸுங்க சர்வேயருங்க வரும்போது அவங்க தலைமறைவாயிடுறாங்க. இந்த டைம் எக்காரணம் கொண்டு தவறாத எங்களுக்கு சர்வே பண்ணி உங்களுக்கு தாழ்முறை கேட்டுக்கிறோம். இவ்வளோ வயசான பின்னாலும் உங்களுக்கு கடவுளாக நினச்சி கேட்குறோம். எங்களுக்கு வந்து ச எங்கள் சொத்து முருகன் கோபி பழனியுடைய சொத்து திருப்பி எங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுடைய சொத்து எங்களுக்கு வேண்டாம். வணக்கம் சார்.
போச்சம்பள்ளி வட்டம் காட்டாகாரம் பஞ்சாயத்து. இங்கே வந்து விவசாயி மாரியப்பன் மாரியப்பனுடைய விவசாய லேண்டு பல ஆண்டு காலமாக இருக்குது.
மாரியப்பன்.
இந்த இடம் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருகன் கோபி அவங்க பேரில் இருக்குது, பழனி அவங்க பேர் மூணு பேரில் இருக்குது. இது வந்து சம்மந்தம் இல்லாதவங்க நீதிமன்றத்தில் வேற இடம் வழக்கில் இருந்தாலும் இந்த இடம் வந்து இவங்களுக்கு சொந்தமான இடத்த வந்து எங்கள் இடம்னு சொல்லி அவங்க வந்து எதிரிகள் வந்து இங்கே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி விவசாயம் செய்து கொள்ளடிக்கிறாங்க. ஆகவே இவர் ம பாரு, நம்மளுடைய மாரியப்பன் வந்து பல முறை மாவட்ட காவல்துறைக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் வட்டாட்சியருக்கும் பல முறை மனுக்கள் கொடுத்தும் சர்வே இடத்தை அளப்பதற்கு பணம் கட்டி கூட பல ஆண்டு காலமாக இங்கே வந்து அளந்து கொடுக்காம இதை தொலைவில் போட்டிருக்காங்க. ஏன்னு தெரியல. ஆக இரு இவருடைய எதிரி வந்து பண் என்ன பண்றாங்க, சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க விசாரணைக்கு வந்து அவங்களுக்கு கணிசமான ஒரு லஞ்ச பணத்தை கொடுத்துட்டு அவங்கள அப்படியே அனுப்பிச்சிடுறாங்க. எதிரிங்க வந்து விசாரணைக்கு வர்றதில்ல, இந்த இடம் அளக்கம் வந்தா கூட வர்றதில்ல. ஆகவே இப்போ மாறி பாருங்க, மூத்த குடிமகன், மூத்த விவசாயி, வயசானவர், இவரை வந்து இப்படி அலைய வைக்கிறாங்க. இவங்க ஃபேமிலியே பாருங்க ரொம்ப நொந்து போயிருக்காங்க. ஆகவே இந்த இடத்தை முறைப்படி அளந்து முறைப்படி வந்து நம்ம மாரியப்பனுக்கும் நம்முடைய முருகன் கோபி பழனி ஆகியோருக்கு இந்த இடத்தை சேர்வதற்கு ஆவணம் செய்யுமாறு நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க சார்பில் கேட்டுக்கிறேன். மூத்த விவசாயி இவரு, பாவம் இவர் பாருங்க அப்படியே அழுறாரு அவரு. ஆகவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு இவங்களுக்கு சேர வேண்டிய இடம் இவங்க சொத்தியா வேற கேஸ் பக்கத்துல நடக்கிற இடத்த வந்து இதுதான் சொல்லி உள்ள போடுறாங்க. ஆகவே இதை வந்து காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் என்பதை சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.